சோடா வாங்குறோம்.
சோடா.
ரெண்டுத்தையும் கலக்குறோம்.
கலக்குறோம்.
ஐயா ஐயா, அந்த ரெண்டுத்தையும் கலந்துட்டு சும்மா இருக்க முடியுமா?
வேற எப்படிடா?
கட்டிக்கிட்டு ஒரு குவாட்ரு போட்டுன்னு வச்சுக்கோ.
போட்டுன்னு
எப்படி வரும்னே தெரியாது.
ஐயா, எப்படிடா வருவ?
ஒரு நாளைக்கு கூத்துலனா 5 மணிக்கு இறங்கிடுவேன்.
ஆ 5 மணிக்காவா? அடப்பாவி.
ஒரு குவாட்ரு போட்டு 5 மணிக்கெல்லாம் அப்படியே தெருவே வருவேன்.
ஆஹா. டேய்
டேய்
டேய், யார் அங்க கேள?
யார் யாரு யாரு
டேய் டேய் டேய், என்னடா சொல்ற?
கால பின்னிடுவேன்.
டேய், ஓலையாடா ஓலை.
டேய் ஆட கால டேய் யார் யாரு யாரு வந்து டேய் ஆட உங்க அம்மா ஓட்டா பஸ்.
டேய்
டேய் எவன்டா ஓட்ட ஆட்டுறவன்?
டேய் வேலு,
டேய் எவன் ஓட்ட ஆட்டுறவன்?
டேய் நீ தான் ஆட்டிங்கிற. டேய் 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 டேய், யாரா நீ தானே போன?
கால என்ன வந்து அடிட்டாட போட்டா துணு பசங்க. கால யாரு வந்து டேய் என்னடா டாக்டர் தாலி வந்து போடுவேன். எப்போட 200 மூட்டை நெல்லு போட்டேன். டேய் 200 மூட்டை நெல்லுங்க, 80 மூட்டை எள்ளுடா.
200 மூட்டையா? ஏய் ஆ எல்லா அடப்பாய்.
கால டேய் டீ கடை பண்ணிடா நீங்க.
டேய் டீ கடை பண்ணு.
டேய் சும்மா பேசுடா உங்க
டேய் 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 வேலு,
டேய் டேய் வேலை போடா. ஏல யாரு இல்லை. டேய் கொடுத்துன்னு வச்சுக்க.
டேய் யாரா யாரா அவன் கொடுப்பா?
யாரவா? டேய் கால இப்படா டேய் என்னை ஆட்ட முடியாது, ஆச முடியாது.
டேய் நீ எதை நாட்டினு, நீ எதை அசைக்கணும்?
சும்மா பேசக்கூடாது. யாரு வந்து
டேய் யாரு வந்து யாருடா வந்து அடிக்கிறாய்? அவங்க அவங்களும் குடிக்காத போதை ஏறும். உனக்கு என்னடா சொல்லும் போதே போதை ஏறுது?
போதை ஏற்றி போட்டு பாட்டு சொல்லு பாரு.
ஆ பின்னுடா. ஆஹா
அப்படி எனக்கு என்ன பண்றதுனே தெரியலங்க.
தெரியாது. ஒரு மந்திரின்னு கூட பார்க்க மாட்டேங்கிற.
மூணு ஆயிஷா ஐயோ தெரியாத ஆயிடுச்சுங்கிறீங்க.
பின்னு டேய்
கூட்டி போதில்
அதான் நீ அடிக்கல, உனக்கு மேல இருந்தது பாரு.
எங்க தெருவே தூங்க விட மாட்டா நீங்க கூத்துலன்னா.
தெரியுமாவா?
ஒரு ஆள் ஐடி அஞ்சு காலம் கொடுத்தா எல்லாம் ஊட்டியும்.
அட பாவி.
ஆமாங்க ஐயா.
டேய் அது இல்ல, புத்தி மந்திரி கேக்குண்டா.
எனக்கு புட்டி வந்துன்னு கேட்டுங்க. புட்டி பையில வச்சுக்கிறியாது கொஞ்சம்.
ஏய் ஆ
அப்புறம் அப்புறம் கேட்குறேன் ஐயா.
ஏம்பா, அடாது செய்தால் படாது பட்டியாக வேண்டும்.
இவரு புத்தி மந்திரி என்ன பண்றதுங்க?
நீ தவறா பேசுற, மந்திரி உனக்கு தண்டனை கொடுக்கிறார்.
ஒண்ணு குத்திட்டு 9 வாங்க தாக்குது நானு.
ஏனென்றால் நான் வருகின்ற தன்மையிலே அதை பார்த்தாயா?
ஆமாங்க. என்னங்க
ஆரியோர்களே.
வாங்குறோம், ரெண்டுத்தையும் கலக்குறோம்.
சோடா கலக்குறோம்.
ஐயா ஐயா, அந்த ரெண்டுத்தையும் கலந்துட்டு சும்மா இருக்க முடியுமா?
வேற எப்படிடா?
கட்டிக்கிட்டு ஒரு குவாட்ரு போட்டுன்னு வச்சுக்கோ.
போட்டுன்னு
எப்படி வரும்னே தெரியாது.
ஐயா எப்படிடா வருவ?
ஒரு நாளைக்கு கூத்துலனா 5 மணிக்கு இறங்கிடுவேன்.
ஆ 5 மணிக்கு.